கார்த்திகை ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி ஆட்டோவில் போயிட்டுருக்குறாங்க. அங்கே மைதிலியும் ஜானகியும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரேவதி பார்த்துட்டு எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஐயோ, யாரை கண்ணில் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவளே வந்து கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நாங்கள் வெளியூர் போகலான்னு இருக்கோம், அதுக்காக தான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரேவதி, என்னது இப்போ தானே வந்தீங்க, வந்து 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஊருக்கு கிளம்புறீங்களா, என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்கவும், இல்லை அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஊருக்கே போயிடலான்னு நாங்கள் முடிவு பண்ணணுங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு இங்கே சௌகரியம் பத்தலையா, இருக்க பிடிக்கலையா, நாங்கள்லாம் இங்கே தானே இருக்கோம், நீங்கள் இருங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. அது ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சமாளித்து பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி மைதிலியும் ஜானகியும் பழையபடி அதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட சாவியை வாங்கி இந்தாங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி மைதிலியும் ஜானகியும் அந்த வீட்டில் தங்க வைக்கிறாங்க ரேவதி. ஏம்மா நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க மைதிலி. அது ஏன் கேட்குறீங்க, கும்பாபிஷேகம் நடக்காமல் போயிடுச்சுங்கிறாங்க. இதை கேட்டதும் ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா ரேவதி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாங்க, எங்கள் அப்பாவோட தங்கச்சி அபிராமி எங்கள் பாட்டியோட பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரருக்கும் அம்மா, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க ஜானகி. இது அபிராமி அம்மா இறந்துட்டாங்களா, அவங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை, ஏன் என்னாச்சுமான்னு கேட்குறாங்க ஜானகி. நடந்த விவரத்தை அத்தனையும் சொல்லிடுறாங்க ரேவதி. ஜானகி மைதிலி ரெண்டு பேருமே வருத்தப்படுறாங்க. அடடா, எவ்வளோ ஒரு நல்லவங்க, இப்படி ஒரு முடிவாக வரணும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது, சரி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போயிடாதீங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லி ரேவதி அங்கேருந்து கிளம்புறாங்க. ரேவதி, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், பார்த்து பத்திரமா போமான்னு அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நல்ல வேளை நம்மளை பற்றி யாருன்னு ரேவதிக்கு தெரியல, ஆனால் பாவம் அபிராமி அம்மாவோட நிலைமை எப்படி ஆகிப்போச்சே, கார்த்தி தம்பிக்கு நல்ல பொண்ணாக தான் அமைச்சிருக்காங்க, ரேவதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், ரேவதியும் நம்ம தீபா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு தானுங்கிறாங்க மைதிலி. ஆமாம் மைதிலி, இவங்க கல்யாணமே ஆக்சிடென்ட்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு, இவங்க வீட்லேயே நம்ம மாப்பிள்ளை டிரைவர்னு சொல்லித்தான் வேலைக்கு சேர்ந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா முன்னால் ஆன கல்யாணமெல்லாம் இவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவர் ஏற்கனவே நம்ம தீபாவை கல்யாணம் பண்ணி வாழ்ந்தாருன்னு சொன்னால் இந்த நாள் பிரச்சனையானாலும் ஆகிடும், நம்ம அதை பற்றி எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம யாருன்னு அறிமுகப்படுத்திக்க கூடாதுன்னு பேசி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ரேவதி வீட்டுக்கு வராங்க. எல்லாரும் சாப்பிட்லான்ட்டு சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க. அப்போ எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் எங்கே காட்டு மாப்பிள்ளைய காணான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லைம்மா அவருக்கு கொஞ்சம் தலை வலிக்குதோ, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, சரி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ ராஜராஜன் கிட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்க, உங்கள் அம்மா வீட்டில் இருந்து இனிமேல் யாரும் இங்கே வரக்கூடாது, முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி தான் இருக்கணும், அவங்கள பற்றி பேசுகிறதோ நினைக்கிறதோ எதுவும் இருக்கக்கூடாது, அவங்களும் வரக்கூடாது நாமளும் போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கார்த்திக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. சாப்பாடு கொண்டு கொடுக்கும்போது கார்த்தி எனக்கு எதுவும் வேண்டாங்கிறாங்க. என்ன ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் தலை வலிக்குதுன்னு சமாளிக்கிறாங்க. நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்கள நம்மளை டக்குன்னு விட்டுட்டு போயிடுறாங்களே, அம்மாவை விட்டு இவ்வளோ நாள் பிரிஞ்சதே இல்லை, இப்போ நம்ம அம்மாவை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சுட்டோமேன்னு நினச்சி வருத்தப்பட்டு உட்காந்துருக்காங்க. ரேவதி இதை புரிஞ்சுக்கிட்டு சாப்பிடாம எவ்வளோ நாளைக்கு பட்டினி கிடைக்க முடியும், இந்தா எனக்காக நீ சாப்பிட மாட்டியா, கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லி ரேவதி கொடுக்கவும் கார்த்தி சரின்னு வாங்கி சாப்பிட்றாங்க. ரேவதிக்கு ஃபோன் வருது, போய் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க.
ஆஸ்திரேலியாவிலேருந்து ரேவதியோட ஃப்ரெண்டு கூப்பிடுறாங்க. என்ன ரேவதி உனக்கு கைவலி எப்படி இருக்குங்கிறாங்க. எனக்கு இப்போ பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியா, சரி அப்போ எப்போ வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன்னு கேட்கவும், இனிமேல் நான் வேலைக்கு வர்றதா இல்லை, நான் இங்கேயே இருக்கலான்னு இருக்கேங்கிறாங்க.
இல்லை
அப்படியா, இது நல்ல முடிவு தான். சரி உன் வீட்டுக்காரர் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்கங்கிறாங்க. எல்லாத்தையும் நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அவர் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்க போகிறேங்கிறாங்க ரேவதி.
இனிமேல்
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரேவதி. எங்கே நீ பிரிஞ்சு வந்துடுறியோன்னு நான் கூட கவலையாக இருந்தேன். ஆனால் ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறேன்னு சொல்கிறேன்ல, இது கேட்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி இனிமேல் நீ வேலைக்கு வர முடிவெல்லாம் நீ எடுக்க வேண்டாம், தனியாக பிரிஞ்சு வர வேண்டாம், உன் வீட்டுக்காரரோட நீ சந்தோஷமாக வாழணுங்கிறாங்க. சரி ரேவதி நான் ஃபோனை வச்சிடுறேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு ஃபோனை கட் பண்ணிக்கிறாங்க. ரேவதி கார்த்தியை பற்றி யோசிக்கிறாங்க. கார்த்தி நம்மக்கிட்ட எவ்வளவு தரமாக நல்லவராக நடந்துக்கிட்டாரு, ஆனால் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்காம இருந்துட்டோமேன்னு நினைக்கிற ரேவதி இனிமேலாவது அவருக்காகவே நம்ம வாழணும்னு நினச்சிட்டு இருக்காங்க ரேவதி.
இனிமேல்
இங்கே கார்த்தி அவங்க அம்மாவையும் தீபாவையும் நினச்சிட்டு இருக்காங்க. சரி நம்ம யாரையெல்லாம் நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ அவங்கெல்லாம் இப்படி போயிட்டாங்களேன்னு நினச்சி வருத்தப்பட்டு கவலைப்படுறாங்க கார்த்தி. கார்த்தி அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் அப்படியே மென்று மெசஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வர்றாங்க. என்ன இன்னும் சாப்பிடலையாங்கிறாங்க. இல்லை என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. உங்கள் மனசில் ஏதோ ஒரு சோகம் இருக்குது, அதை நினச்சிட்டு தான் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. அதை ஏன் நினச்சிட்டு இருந்தால் எப்படி, எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் மறுபடியும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு சாப்பிடுங்க, இல்லைன்னா உடம்பு கெடுத்துக்குவீங்கிறாங்க ரேவதி. இல்லை ரேவதி என்னால் இதை சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக எடுத்து வைக்கிறாங்க. கார்த்தியோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ரேவதி, சரி நான் ஊட்டி விட்டுமான்னு கேட்கவும், இல்லை அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஃபஸ்ட்டாக நான் சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க.
ராஜா
நீ ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது, அந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியில வா. நான் சில நாள் கஷ்டப்பட்ட போதெல்லாம் கூட நீ இப்படி தானே எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்க. கஷ்டம்னு வரும்போது யாராவது ஆறுதல் சொன்னால் நமக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நீ ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன்னு தெரியுது, அது என்ன ஏதுன்னு நான் கேட்க விரும்பலை, இருந்தாலும் இப்படி இருக்கிறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த சாப்பிடுன்னு சொல்றாங்க.
நீ கார்
கார்த்தியும் சாப்பிட்டு முடிச்சு கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வர்றாங்க.
பொழுது
விடிஞ்சதும் அடுத்த நாள் துர்கா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க.
சாமுண்டேஸ்வரி
சரி வந்து பாக்குறாங்க. துர்கா தூங்குறத பார்த்துட்டு, ஏ துர்கா என்ன நினைச்சிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நாளையில உனக்கு கல்யாணம் ஆக போகுது, ஒரு பொண்ணு இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருப்ப, நேரமே எழுந்திருக்கிறது இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க. அம்மா என்னம்மா ஏம்மா என்னை இவ்வளவு நேரமா எழுப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எழுந்திரிச்சு பாத்ரூம் போறாங்க. அப்போங்க பார்க்கும்போது அவங்க கழுத்துல இருக்கிற தாலி வெளியில விழுந்துருது. இதை சாமுண்டேஸ்வரி கவனிக்கல, ஆனா ரேவதி கவனிச்சிடுறாங்க. ஐயோ என்னது இவ கழுத்துல தாலி கிடக்கிறத கவனிக்கவே இல்லையா, அம்மா பார்த்துருந்தாங்கன்னா என்ன ஆகிறது. தூங்கி எழுந்திரிச்சதும் கழுத்துல இருந்த தாலியை இவ கவனிக்கல போல இருக்கு, எப்படியாவது ஜாக்கெட்டுக்குள்ள போட்டேன்னா பரவாயில்லையேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா சந்திரா பாத்துக்கிறாங்க. சந்திரா ரோஹிணிகிட்ட சொல்றாங்க, என்னது துர்கா கழுத்துல தாலி கிடக்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சுங்கிறாங்க. ரோஹிணியும் ஆமா சித்தி எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு பார்த்தேங்கிறாங்க. ரேவதி இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போய் துர்கா கிட்ட எச்சரிக்கை பண்ணி வைக்கணும்னு அந்த பக்கமா வெளியில ஓடி போய் துர்காவை கூப்பிடுறாங்க. துர்கா யார் அது, ரெஸ்ட் ரூம் பக்கமாக யாரு கூப்பிடுறாங்களா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. ரேவதி தான். ரேவதியை பார்த்துட்டு என்னக்கா எதுக்காக இங்கே வந்து கூப்பிடுறேன்னு கேட்கவும், ஏய் உன் கழுத்தில் கிடக்கிற தாலியை நம்ம சித்தியும் ரோஹிணியும் பார்த்துட்டாங்கடி, யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வை, இதனால வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும் பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க ரேவதி.
ஐயோ இதை பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு துர்கா அப்போ தாலியை மறைக்கிறாங்க. துர்கா ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில வராங்க. எப்படியும் சித்தி கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏ துர்கா நில்லு அப்படின்னு சந்திரா கூப்பிடவும், சித்தி எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க.
என்ன
இல்லை உன் கழுத்துல தாலி கிடந்த மாதிரி இருந்துச்சே, இங்கே காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. ஐயா என்ன சித்தி இது, நானே கல்யாணம் ஆகாத பொண்ணு, என் கழுத்துல தாலி எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னாச்சு, இப்படியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க துர்கா.
ஏன் அப்போ
ஏ ரோகிணி நீ தானே பார்த்த வா அப்படின்னு சொல்லி சந்திரா கூப்பிடவும் ரோகிணி வராங்க. ஆமாம் துர்கா, உன் கழுத்துல தாலி இருக்கிறதா நானும் தான் பார்த்தேன். நீ எழுந்திரிச்சு போகும்போது நீ அதை சரியாக கவனிக்கலேன்னு நினைக்கிறேன், இங்கே காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என் கழுத்துல தாலி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி துர்கா கழுத்தை காட்டுறாங்க. கழுத்துல தாலியை பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்ட்டு பேத்துக்கு எப்போ பார்த்தாலும் என்ன சந்தேகப்படுறதே வேலையா போச்சு அப்படின்னு கோவமா போயிடுறாங்க.
அவங்க ரெண்டு
எப்பவுமே சாமுண்டீஸ்வரி தான் குழப்பத்தோடவும் சந்தேகத்தோடவும் இருப்பா. ரோகிணிக்கு இப்போ சந்தேகம் பற்றி ஒட்டிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு போறாங்க. ரோகிணி இல்லையே நான் பார்த்தனே அப்படின்னா அதே யோசனையில இருக்காங்க. அங்கே மயில் வாகனம் வராங்க.
ரோகிணி
ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்ன அப்படின்னு வந்து மயில் வாகனம் கேட்கும்போது, இல்லைங்க துர்கா பெட்ரூம்ல இருந்து அந்த பக்கம் ரெஸ்ட் ரூமுக்கு போனா அவ போகும்போது கழுத்துல பார்த்தா அவ கழுத்துல தாலி இருந்துச்சு.
திரும்பி
வரும்போது அந்த தாலியை காணா. சித்தி வந்து கேட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு போனான். ஆனா என் கண்ணார நான் பார்த்தேங்க, அவ கழுத்துல தாலி இருந்ததுங்கிறாங்க ரோஹிணி.
போச்சுடா.
எப்பவுமே உங்க சித்தி தான் ஏதாவது ஒரு சந்தேகப்பட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உனக்கும் அந்த சந்தேகம் தொட்டி ஒட்டிக்கிடுச்சா, உனக்கு சந்தேகம் வந்ததுனால தான் இப்படி போட்டு மனசை குழப்பிக்கிட்டே இருக்கே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் பார்த்தேங்க, என் கண்ணால பார்த்தேங்கிறாங்க ரோஹிணி. அவ இன்னும் கல்யாணமாகாத பொண்ணு, அவ கழுத்துல எப்படிமா தாலி இருக்கும், தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, பேசாம அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க மயில் வாகனம். இந்த பக்கமா ரேவதி போய் துர்காவை திட்டுறாங்க. இதை பாரு துர்கா, வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு, அம்மா வேற கோவத்துல இருக்காங்க, அப்பா சோகத்துல இருக்காங்க.
ஏற்கனவே இப்போ
உன் கழுத்துல கிடக்கிற தாலி மட்டும் வெளியில தெரிஞ்சது நிச்சயமா அம்மா பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீயும் நவீனும் சேர்ந்து வாழவே முடியாது. தாலியை கழட்டி எறியறக்குன்னு தயங்க மாட்டாங்க. தயவு செய்து சொல்றதை புரிஞ்சுக்கோ. உன் கழுத்துல இருக்கிற தாலி வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி.
அக்கா
எனக்கும் தெரியாம தாலி வெளியில வந்துருச்சு, இப்படியெல்லாம் நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க துர்கா.
இனிமே ரேவதி
கார்த்தி ரெண்டு பேரும் துர்கா ரூம்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த வழியா மயில் வாகனம் போயிட்டு இருக்காங்க. என்னாச்சு, சகலையும் ரேவதியும் ஏதோ துர்காவை திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி காது கொடுத்து கேட்குறாங்க. அப்போ இந்த தாலியை பற்றி பேசிட்டு இருக்கும்போது மயில் வாகனத்துக்கு புரிஞ்சு போச்சு, ஓ இதெல்லாம் உண்மைதானா, துர்காவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்னு இன்னும் வீட்டில் யாருக்கும் தெரியல, ஆனால் சகலைக்கு தெரிஞ்சிருக்கு, அது என்னன்னு பார்க்கலான்ட்டு வராங்க.
அப்போ வந்து
அதுவும் துர்கா கிட்ட கேட்குறாங்க, என்ன துர்கா உன் கழுத்துல தாலி இருந்ததா ரோகிணி சொன்னாலே உன் கழுத்துல தாலி இருக்கான்னு கேட்குறாங்க.
அப்பதான்
கார்த்தி நடந்த உண்மைகள் எல்லாமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அது
துர்கா வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, இப்போ போய் இப்படி பண்ணிட்டியேமாங்கிறாங்க.
சரி விடுங்க.
இதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்கிறாங்க கார்த்தி. என்னப்பா கார்த்தி எப்போ தான் இதெல்லாம் சரி பண்ணுறது, ஒவ்வொரு பிரச்சனையாக கூடிக்கிட்டே போகுது, இந்த விஷயமெல்லாம் அத்தைக்கு தெரிஞ்சது இன்னும் பெரிய பூகம்பமே வெடிக்குங்கிறாங்க மயில் வாகனம். சமாளிக்கலாங்கிறாங்க ரேவதியும் கார்த்தியும்.
மாயா
சிவனாண்டியை சந்திக்கிறாங்க. சிவனாண்டி மாயாவோட காதை கேட்குறாங்க. மகேஷை காணோம், இது வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கேன், இந்த குடும்பத்தினால தான் மகேஷை நான் இழந்துட்டு நிற்கிறேங்கிறாங்க.
ஓ
அப்படி அவசியம், நான் சொல்கிற மாதிரி நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெட்டிஷன் கொடுன்னு சொல்கிறாங்க.
முத்து
முத்துவேல் சொல்லி கொடுத்த மாதிரி மாயாவும் போய் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துட்றாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் போமான்னு சொல்லி அனுப்பவும் மாயா அப்போ தான் கொஞ்சம் தைரியமாக வராங்க. இருந்தாலும் மகேஷை பார்க்க முடியலையே, எங்கே இருக்கானே தெரியலையேன்னு குழப்பத்தோடு அங்கங்கே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
கார்த்தியோட
அம்மா இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க அம்மாவை பற்றி விசாரிக்கிறதுக்காக நவீன் வராங்க. அங்கே வந்ததே வந்தோம், சரி துர்காவை பார்த்துட்டு போகலான்னு துர்காவை பார்க்க போகிறாங்க. அடிக்கடி இப்படியெல்லாம் வீட்டுக்கு வராதேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்போ துர்காவும் பார்த்துட்டு, ஆமாம் இதுக்காக இங்கே வந்த, நீ வந்தது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகிடும்.
எது வீட்டில்
இப்போதான் என் கழுத்தில் கிடக்கிற தாலியை எங்கள் சித்தி ரோகிணி ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க.
இதுவே.
எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன், இதில் நீ வேறையா, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க துர்கா.